வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் உங்கள் வாழ்க்கையின் அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கான, ஆம், இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரையிலான ஒரு முழுமையான திட்ட வரைபடத்தை தயார் செய்யப் போகிறோம். இந்த வீடியோ ஏன் இவ்வளவு விரிவாக இருக்கிறது? ஏனென்றால் வரும் காலத்தில் கிரகங்களின் நிலையில் ஏற்படப்போகும் மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையின் திசையையே மாற்றக்கூடியவை. நாம் அந்த தருணத்தை பற்றி பேசப் போகிறோம், எப்போது உங்கள் சோதனை காலம் முடிவுக்கு வரும் என்று. தேவகுரு பிரகஸ்பதி குரு பகவான் நீங்கள் கனவு கண்ட அனைத்தையும் உங்களுக்கு தரப்போகும் அந்த பொற்காலத்தை பற்றி பேசப் போகிறோம். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் வரவிருக்கும் அந்த ஆபத்து குறித்தும் பேசப்போகிறோம். அதற்காக நீங்கள் இன்றிலிருந்தே தயாராக இருக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையைப் பற்றி நீங்கள் தீவிரமாக இருந்தால் அடுத்த சில நிமிடங்களுக்கு உலகின் அனைத்து கவனச் சிதறல்களையும் ஒதுக்கி வையுங்கள். இந்த நேரம் உங்களுக்கானது, உங்கள் எதிர்காலத்தை புரிந்து கொள்வதற்கானது. வாருங்கள், மகாதேவரின் பெயரைச் சொல்லி விருச்சிக ராசியின் இந்த மகா ராசி பலனை தொடங்குவோம். முதலாவதாக சனி பகவானை பற்றி பார்ப்போம். தற்போது மற்றும் இரண்டாயிரத்து இருபத்து ஆறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு காலகட்டத்திலும் சனி பகவான் உங்கள் ஐந்தாம் வீட்டில், அதாவது மீன ராசியில் இருப்பார். உங்களில் பலர் இன்னும் சனியின் தாக்கத்தை உணர்ந்து கொண்டிருப்பீர்கள். சனி ஐந்தாம் வீட்டில் இருக்கும்போது அவர் உங்கள் புத்திசாலித்தனத்தையும் உணர்ச்சிகளையும் பிழிந்து விடுவார்.
ஆனால் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நிகழும். சனி பகவான் மேஷராசிக்கு செல்வார். இது உங்கள் ஆறாவது வீடாகும். இது முப்பது ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும் ஒரு நிகழ்வு. இதன் அர்த்தம் என்ன என்பதை நாம் விரிவாக பார்ப்போம். இரண்டாவது முக்கியமான கிரகம் தேவகுரு பிரகஸ்பதி குரு. நண்பர்களே, குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு பகவான் கடகராசியில் பிரவேசிக்கும் மாதம் இது. கடகராசி குருவின் உச்சராசியாகும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த பெயர்ச்சி உங்கள் ஒன்பதாம் வீட்டில், அதாவது பாக்கியஸ்தானத்தில் நிகழ்கிறது. ஜோதிடத்தில் லக்னாதிபதியின் நண்பர் பாக்கியஸ்தானத்தில் உச்சம் பெற்றால் மண்ணும் பொன்னாகும் என்று கூறப்படுகிறது. இது உங்கள் வாழ்க்கையின் ஒரு திருப்புமுனையாக இருக்கும். மூன்றாவதாக ராகு மற்றும் கேது. இவை நிழல் கிரகங்கள். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை ராகு உங்கள் நான்காம் வீட்டில் இருப்பார். இது வீட்டின் அமைதியை குலைக்கும். ஆனால் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு ராகு உங்கள் மூன்றாவது வீட்டிற்கு வருவார். நினைவில் கொள்ளுங்கள், கலியுகத்தில் மூன்றாவது வீட்டிற்கு வரும் ராகு ஒரு மனிதனை பாகுபலியாக மாற்றுவார். இது உங்கள் தன்னம்பிக்கையை வானளாவிய உயரத்திற்கு கொண்டு செல்லும். ஆகவே சுருக்கமாகச் சொன்னால் கதை இப்படித்தான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் மையப்பகுதி வரை போராட்டம் மற்றும் பொறுமை தேவை. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை உங்கள் பொற்காலம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரை உங்கள் தொழில் வாழ்க்கையின் உச்சமாக இருக்கும். மேலேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரை நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். வாருங்கள், இப்போது இந்த காலக்கோட்டை விரிவாக அலசி ஒவ்வொரு கட்டத்தையும் ஆழமாக புரிந்து கொள்வோம். தற்போது நடந்து கொண்டிருக்கும் நேரத்திலிருந்தே தொடங்குவோம். இது மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை நீடிக்கும். இதை நான் எச்சரிக்கை காலம் என்று அழைக்கிறேன். இச்சமயத்தில் கிரகங்களின் நிலை சற்று நுட்பமாக உள்ளது. சனி உங்கள் ஐந்தாம் வீட்டில் இருக்கிறார். அங்கு ராகுவின் தாக்கமும் இருந்துள்ளது. ஐந்தாவது வீடு நமது புத்தி, கல்வி மற்றும் குழந்தைகளை குறிக்கும் இடம். உங்களால் சரியான முடிவுகளை எடுக்க முடியவில்லை என்று இப்போது தோன்றுகிறதா? நீங்கள் ஒரு அடி முன்னே வைத்தால் அதிர்ஷ்டம் உங்களை இரண்டு அடிகள் பின்னால் இழுப்பது போல் உணர்கிறீர்களா? இது சனி ஐந்தாம் வீட்டில் இருப்பதன் விளைவு. சனி இங்கே உங்களை உணர்ச்சி ரீதியாக சோதிக்கிறார். மாணவர்களுக்கு படிப்பில் மனம் ஈடுபாடு இல்லாமல் போகலாம். மேலும் காதல் வாழ்க்கையில் ஒரு விசித்திரமான அமைதி அல்லது மன அழுத்தம் இருக்கலாம். இதே நேரத்தில் குரு பகவான் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்கள் எட்டாம் வீட்டில் சஞ்சரிக்கிறார். எட்டாவது வீடு என்றால் என்ன? இது தடைகள் மற்றும் திடீரென்று வரும் பிரச்சனைகளின் வீடு. குரு உங்கள் தனஸ்தானத்தின் அதிபதி. அவர் எட்டாம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் இதன் நேரடி தாக்கம் உங்கள் வங்கி இருப்பில் எதிரொலிக்கும்.
பணம் வரும், ஆனால் தேவையற்ற செலவுகளில் கரைந்துவிடும்.
குடும்பத்தில் சிறிய விஷயங்களுக்கு கூட வாக்குவாதங்கள் ஏற்படலாம். உங்கள் சேமிப்பு மெல்ல மெல்ல கரைந்து கொண்டிருப்பது போல் உங்களுக்கு தோன்றலாம். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உங்களுக்கு நான் கூறும் ஒரே எச்சரிக்கை, பங்குச் சந்தையில் பெரிய முதலீடுகளை செய்வதாக இருந்தால் மிகவும் யோசித்துச் செய்யுங்கள். ரிஸ்க் எடுப்பதற்கு இது சரியான நேரம் அல்ல. அதேபோல ராகு நான்காம் வீட்டில் இருப்பதால் உங்கள் தாயாரின் உடல்நிலை மற்றும் வீட்டின் சூழல் பாதிக்கப்படலாம். குடும்பச் சண்டை போன்ற சூழல் உருவாகலாம். நீங்கள் மிகுந்த பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். இது வெளியே ஓடுவதற்கான நேரமல்ல, உள்ளே பார்ப்பதற்கான நேரம். ஆனால் இப்போது ஒரு ஆழ்ந்த மூச்சை எடுத்துக்கொண்டு புன்னகை செய்யுங்கள். ஏனென்றால் விருச்சிக ராசிக்காரர்கள் கடந்த பனிரெண்டு ஆண்டுகளாக காத்திருந்த ஒரு காலகட்டத்திற்குள் நாம் நுழையப் போகிறோம். மே இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு ஆட்டத்தை மாற்றும் தருணம். இந்த மாதத்தில் தேவகுரு பிரகஸ்பதி ராசி மாற்றம் செய்து கடகராசியில் நுழைவார். நான் முன்பே சொன்னது போல் இது குருவின் உச்ச ராசி மற்றும் இது உங்கள் ஒன்பதாம் வீட்டில், அதாவது பாக்கிய ஸ்தானத்தில் நிகழ்கிறது. யோசித்து பாருங்கள், தனம் மற்றும் புத்தியின் அதிபதி பாக்கிய ஸ்தானத்தில் உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். இது ஒரு மகா ராஜயோகம். இதன் விளைவு என்னவாக இருக்கும்?
முதலாவதாக, அதிர்ஷ்டத்தின் கதவு திறக்கும். கடந்த இரண்டு ஆண்டுகளாக தடைப்பட்டு வந்த வேலைகள் திடீரென நடக்கத் தொடங்கும். ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சக்தி உங்களுக்கு உதவுவது போல் உணர்வீர்கள். இரண்டாவதாக, பணமழை பொழியும். குருவின் பார்வை உங்கள் லக்னத்தின் மீது விழும். உங்கள் மனம் நேர்மறையாக மாறும். பணம் சம்பாதிப்பதற்கான புதிய புதிய யோசனைகள் தோன்றும். மேலும் குரு தனகாரகன் என்பதால் வங்கி இருப்பு வேகமாக உயரும். வெளிநாடு செல்ல விரும்பும் மாணவர்கள் அல்லது பிஹெச்டி மற்றும் மாஸ்டர்ஸ் படிக்க விரும்புவோருக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு காலகட்டம் பத்தாண்டுகளில் சிறந்த நேரம். இதற்கிடையில் டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகுவும் ராசி மாறுவார். ராகு நான்காம் வீட்டிலிருந்து வெளியேறி மூன்றாம் வீட்டிற்கு வருவார். மூன்றாம் வீட்டில் ராகு இருப்பது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு வரம். உங்கள் சோம்பல் நீங்கும். உங்களுக்குள் ஒரு அசாத்திய தைரியம் பிறக்கும். நீங்கள் ரிஸ்க் எடுப்பீர்கள், அதில் வெற்றியும் பெறுவீர்கள். சிறிய பயணங்கள் மூலம் உங்களுக்கு பெரிய லாபம் கிடைக்கும். உங்கள் முழு சக்தியையும் பயன்படுத்த வேண்டிய நேரம் இது. அதிர்ஷ்டம் உங்களுடன் உள்ளது, முயற்சி உங்களுடன் உள்ளது மற்றும் ஞானம் உங்களுடன் உள்ளது. இந்த ஒரு ஆண்டில் நீங்கள் அடுத்த பத்து ஆண்டுகளுக்கான அஸ்திவாரத்தை அமைக்கலாம். வெற்றியின் பயணம் இத்துடன் நிற்காது. மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழிலிருந்து குரு உங்கள் பத்தாம் வீட்டில், அதாவது சிம்ம ராசியில் நுழைவார். பத்தாவது வீடு என்ன? உங்கள் கர்மா, உங்கள் தொழில், உங்கள் அந்தஸ்து. குரு பத்தாம் வீட்டிற்கு வரும்போது அவர் கர்ம களத்தை விரிவுபடுத்துகிறார். வேலைக்குச் செல்பவர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் கிடைப்பதற்கான யோகம் உண்டாகும். நீங்கள் அரசு வேலைக்கு தயாராகிக் கொண்டிருந்தால் இந்த ஆண்டு தேர்வு ஆண்டு ஆக அமையலாம். வியாபாரிகள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தவும் புதிய கிளைகளை திறக்கவும் இது சரியான நேரம். சொத்து விஷயத்திலும் குருவின் பார்வை பத்தாம் வீட்டிலிருந்து நேராக நான்காம் வீடு மற்றும் இரண்டாம் வீட்டின் மீது விழும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் முடிவு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டின் ஆரம்பம். இந்த காலகட்டத்தில் நீங்கள் உங்கள் கனவு இல்லத்தை வாங்கலாம் அல்லது ஏதேனும் பெரிய சொத்து ஒப்பந்தத்தை முடிக்கலாம். ஆனால் எனது ஒரு வார்த்தையை மனதில் ஆழமாக பதித்துக் கொள்ளுங்கள். இந்த வேலையை நீங்கள் பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு முன் செய்து முடிக்க வேண்டும். நண்பர்களே, இப்போது நான் எனது வீடியோவின் அந்த பகுதிக்கு வருகிறேன். இது பெரும்பாலும் ஜோதிட விவாதங்களில் புறக்கணிக்கப்படுகிறது. ஆனால் என்னை பொறுத்தவரை இது மிக முக்கியமானது. நான் பேச விரும்புவது எங்கள் தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் இல்லத்தரசிகளாக இருக்கும் அனைத்து பெண்களை பற்றியும் தான்.
நீங்கள் வீட்டின் சிஇஓ, விடுமுறை இல்லாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைக்கிறீர்கள். ஆனால் விருச்சிக ராசி இல்லத்தரசிகளுக்கு கடந்த சில காலங்கள், குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் தொடக்கம்.
உணர்ச்சி ரீதியாக மிகவும் கடினமாக இருந்தன. பாருங்கள், தற்போது ராகு உங்கள் நான்காம் வீட்டில் அமர்ந்துள்ளார். நான்காம் வீடு உங்கள் வீட்டு சுகம் மற்றும் மன அமைதிக்கான இடமாகும். உண்மையைச் சொல்லுங்கள், வீட்டில் உள்ள அனைவருக்கும் சேவை செய்கிறீர்கள், அனைவரின் பேச்சையும் கேட்கிறீர்கள். ஆனால் அதற்கு பதிலாக உங்களுக்கு உரிய மரியாதையோ அல்லது அங்கீகாரமோ கிடைக்கவில்லை என்று உங்களுக்கு தோன்றவில்லையா? வீட்டிற்குள் ஒரு விசித்திரமான மன அழுத்தம் அல்லது மூச்சு திணறல் போன்ற உணர்வு இருக்கலாம். உங்கள் அடையாளம் எங்கோ தொலைந்து விட்டது போல் நீங்கள் உணரலாம். சிறிய விஷயங்களுக்கு கூட மாமனார், மாமியார் அல்லது கணவருடன் மனஸ்தாபம் ஏற்படுகிறது. இது உங்கள் தவறு அல்ல. இது வீட்டு சுகத்தை கிரகணம் செய்யும் நான்காம் வீட்டு ராகுவின் தாக்கம்.
ஆனால் நற்செய்தியை கேளுங்கள். மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தேவகுரு பிரகஸ்பதி உங்கள் ஒன்பதாம் வீட்டில் உச்சம் பெற்றவுடன் உங்கள் வாழ்க்கையில் ஒரு புதிய விடியல் பிறக்கும். முதலாவதாக, இழந்த மரியாதை திரும்ப கிடைக்கும். ஒன்பதாவது வீடு தர்மம் மற்றும் பாக்கியத்தின் வீடு. திடீரென்று குடும்பத்தில் உங்கள் கருத்துக்களுக்கு மதிப்பு கிடைக்கும். நேற்று வரை உங்களை புறக்கணித்தவர்கள் முக்கிய முடிவுகளில் உங்கள் ஆலோசனையை கேட்பார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறின் நடுப்பகுதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை குடும்பத்துடன் ஆன்மீக யாத்திரை செல்லும் வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். இந்த பயணம் உங்கள் மனதின் பாரத்தை குறைக்கும். டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ராகு மூன்றாம் வீட்டிற்கு வரும்போது உங்களுக்குள் ஒரு புதிய தன்னம்பிக்கை விழித்தெழும். வீட்டிலிருந்தே ஒரு சிறிய தொழிலை தொடங்கும் எண்ணம் உங்களுக்கு இருந்தால், உதாரணமாக பூட்டிக், டிஃபன் சர்வீஸ், கோச்சிங் அல்லது ஆன்லைன் வேலை, அதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒரு பொற்காலம். நீங்கள் உங்களுக்கான தனி அடையாளத்தை உருவாக்குவீர்கள். இருப்பினும் நீங்கள் ஒரு விஷயத்தில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் சனி ஆறாம் வீட்டிற்கு வந்து நீசம் அடையும் போது அதன் நேரடி தாக்கம் உங்கள் உடல் நலத்தில் ஏற்படும். இல்லத்தரசிகள் பெரும்பாலும் அனைவரையும் கவனித்துக் கொள்வதில் தங்கள் உடல் நலத்தை மறந்து விடுகிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டில் இடுப்பு வலி, மூட்டு வலி அல்லது ஹார்மோன் பிரச்சனைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம்.
இந்த நேரத்தில் வேலையாட்கள் அல்லது பணியாளர்கள் விஷயத்திலும் சிக்கல்கள் வரலாம். வீட்டு வேலைகள் அனைத்தையும் நீங்களே செய்ய வேண்டிய சூழல் ஏற்படலாம். மேலும் ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு ராகு இரண்டாம் வீட்டிற்கு வருவார். இது புகுந்த வீட்டு உறவுகளுக்கு ஒரு நுட்பமான காலம். ராகு உங்கள் பேச்சில் கசப்பை கொண்டு வரலாம். பழைய பிரச்சனைகளை நீங்கள் கிளறக்கூடும். இதனால் வீட்டின் சூழல் கெட்டுப்போகலாம். எனது ஆலோசனை என்னவென்றால், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு வீட்டில் பதற்றம் இருந்தால் பதில் சொல்வதற்கு பதிலாக மௌனமாக இருங்கள். உங்கள் மௌனமே உங்கள் மிகப்பெரிய சக்தியாக மாறும். எனவே எனது விருச்சிக ராசி சிங்க பெண்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை பொறுமையாக இருங்கள். உங்களுக்கான நேரத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பிறகு காலம் உங்களுடையது. நீங்கள் வீட்டையும் நிர்வகிப்பீர்கள், உலகத்தையும் வெல்வீர்கள். உங்கள் ஆரோக்கியத்தை மட்டும் புறக்கணிக்காதீர்கள். சரி, இப்போது மீண்டும் முக்கிய பகுதிக்கு திரும்புவோம். இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் நடக்கவிருக்கும் மிக முக்கியமான நிகழ்வை பற்றி பேசுவோம். தேதியை நினைவில் கொள்ளுங்கள். இருபத்தி மூன்று பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு.
இந்த நாளில் சனி பகவான் தனது ராசியை மாற்றி மேஷ ராசியில் நுழைவார். இது உங்கள் ஜாதகத்தின் ஆறாவது வீடாகும். இது ஒரு இரு முனைகள் கொண்ட கத்தி போன்ற நிலை. நல்ல செய்தி என்னவென்றால், விருச்சிக ராசிக்கு ஆறாம் வீட்டு சனி விபரீத ராஜயோகம் போன்ற பலனை தருகிறார்.
உங்கள் எதிரிகள், அலுவலகத்தில் உங்களுக்கு எதிராக அரசியல் செய்தவர்கள் அல்லது ஏதேனும் நீதிமன்ற வழக்கு நடந்து கொண்டிருந்தால் சனி பகவான் அவர்கள் அனைவரையும் நசுக்கி விடுவார். உங்கள் வெற்றி உறுதி.
உங்கள் மீது பழைய கடன் ஏதேனும் இருந்தால் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து முப்பது காலகட்டத்தில் அதை முழுமையாக அடைக்க உங்களால் முடியும். ஆனால் கெட்ட செய்தி மற்றும் எச்சரிக்கை என்னவென்றால், மேஷ ராசியில் சனி நீசம், பலவீனமடைதல் அடைகிறார். மேலும் ஆறாவது வீடு நோய் ஸ்தானம். சனி நீசம் அடைந்து நோய் ஸ்தானத்தில் அமர்வது உடல் நலத்திற்கு ஒரு பெரிய சிவப்பு விளக்கு. இங்கே வயிறு, கல்லீரல் மற்றும் எலும்பு தொடர்பான பிரச்சனைகள் தலை தூக்கலாம். சனி இங்கே காயங்களுக்கும் காரணமாக அமையலாம். அதனால்தான் சொத்து தொடர்பான வேலைகளை பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு முன் முடித்துக் கொள்ளச் சொன்னேன். ஏனென்றால் அதற்கு பிறகு நீங்கள் கட்டுமானத்தை தொடங்கினால் அது பாதியில் நிற்கலாம் அல்லது விபத்துக்கு வழிவகுக்கலாம். ராகுவின் தாக்கம் குறித்து மற்றொரு எச்சரிக்கை. ஜூன் இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வாக்கில் ராகு உங்கள் இரண்டாம் வீட்டிற்கு வருவார். இரண்டாவது வீடு வாக்குஸ்தானம். ராகு இங்கே உங்கள் நாக்கை கசப்பானதாக மாற்றலாம். நீங்கள் உண்மையை பேசுவீர்கள், ஆனால் அது மக்களை குத்தும். இதனால் உங்கள் குடும்பத்தில் பிளவுகள் ஏற்படலாம் மற்றும் உங்கள் பெயருக்கு களங்கம் ஏற்படும் அபாயம் உள்ளது. நீங்கள் மிகவும் யோசித்து பேச வேண்டும். நினைவில் கொள்ளுங்கள், இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டு முதல் இரண்டாயிரத்து முப்பது காலகட்டத்தில் உங்கள் நாக்குதான் உங்கள் மிகப்பெரிய எதிரியாக மாறக்கூடும்.
பிரச்சனைகள் இருந்தால் தீர்வுகளும் உள்ளன. கிரகங்களின் தாக்கங்களை சமநிலைப்படுத்த நமது ரிஷிகள் மிகவும் துல்லியமான பரிகாரங்களை சொல்லியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்தி முப்பது வரையிலான இந்த பயணத்தை வெற்றிகரமாக்க நீங்கள் இந்த மூன்று மகா பரிகாரங்களை செய்ய வேண்டும். பரிகாரம் ஒன்று, ஹனுமான் சாலிசா. நீங்கள் விருச்சிக ராசிக்காரர்கள், உங்கள் அதிபதி செவ்வாய். தினமும் காலையில் தவறாமல் ஹனுமான் சாலிசா பாராயணம் செய்யுங்கள். இது ஒரு மத ரீதியான ஆலோசனை மட்டுமல்ல, இது ஒரு எனர்ஜி மேனேஜ்மெண்ட். இது சனியின் தாக்கம் மற்றும் ராகுவின் எதிர்மறை ஆற்றலிலிருந்து உங்களை காக்கும். இது உங்கள் தினசரி கவசம். பரிகாரம் இரண்டு, மகா மிருத்யுஞ்சய பிரயோகம். இது உடல் நலத்திற்கான பரிகாரம், குறிப்பாக இரண்டாயிரத்து இருபத்தி எட்டிற்கு பிறகு. இரண்டாயிரத்து இருபத்தி எட்டில் சனி ஆறாம் வீட்டில் நீசமடையும் போது நீங்கள் இந்த பரிகாரத்தை தொடங்க வேண்டும். தேவையான பொருட்கள்: சுத்தமான பசுனை, ஒரு மூன்று இதழ் கொண்ட வில்வ இலை, இலை எங்கும் கிழிந்திருக்கக்கூடாது, மற்றும் ஒரு முழு மிளகு.
முறை என்னவென்றால், எந்த ஒரு திங்கட்கிழமை அல்லது பிரதோஷ நாளன்று வில்வ இலை மற்றும் மிளகை நெய்யில் நனைக்கவும். சிவன் கோவிலுக்குச் செல்லுங்கள் அல்லது வீட்டிலேயே சிறிய ஹோமம் வளர்க்கவும். ஓம் திரயம்பகம் யஜாமகே என்ற மந்திரத்தைச் சொல்லிக் கொண்டே இததை அக்னியில் சமர்ப்பிக்கவும். நாள்பட்ட நோய்கள் மற்றும் குடும்ப பிரச்சனைகளை வேரோடு அழிக்கும் சக்தி இதற்கு உண்டு.
பரிகாரம் மூன்று. மௌனத்தின் சக்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டுக்கு பிறகு ராகு இரண்டாம் வீட்டில் இருக்கும்போது ஒரு விதியை உருவாக்கிக் கொள்ளுங்கள். அவசியமில்லையென்றால் பேசக்கூடாது. உங்கள் குடும்ப விஷயங்கள் மற்றும் அலுவலகத்தில் வம்புகளில் இருந்து முற்றிலுமாக விலகியிருங்கள். ஆகவே நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து முப்பது வரையிலான பாதை உங்கள் முன்னால் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு வரை கவனமாகச் செல்லுங்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு முதல் இரண்டாயிரத்து இருபத்தி ஏழு வரை உங்கள் அதிர்ஷ்டத்தை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஓடுங்கள், பறக்க முயற்சியுங்கள், ரிஸ்க் எடுங்கள். மேலும் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டுக்கு பிறகு உங்கள் உடல்நலம் மற்றும் பேச்சை கவனமாக கையாளுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், கிரகங்கள் வழிகாட்டுகின்றன, ஆனால் நடக்க வேண்டியது நீங்கள்தான். இராயிரத்து இருபத்தி ஆறில் குரு உச்சத்தில் இருக்கும்போது வீட்டில் சும்மா உட்காராதீர்கள். அது கர்மா செய்வதற்கான நேரம். ஏனென்றால் அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீசும்.
விழிப்புணர்வுடன் வாழ்ந்தால்
இந்த ஐந்து ஆண்டுகள் உங்கள் வாழ்க்கையின் மிகச்சிறந்த ஆண்டுகளாக அமையும் என்று நான் முழுமையாக நம்புகிறேன். இந்த விரிவான பகுப்பாய்வு உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவை அவசியம் லைக் செய்யுங்கள். இது என் உழைப்பிற்கு கிடைக்கும் பலனாகும். உங்கள் விருச்சிக ராசி நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் இதை ஷேர் செய்யுங்கள். ஒருவேளை இந்த தகவல் அவர்கள் வாழ்க்கையை மாற்றலாம். மேலும் கமெண்டில் ஹரஹர மகாதேவ் அல்லது ஜெய் பஜ்ரங்பலி என்று எழுத மறக்காதீர்கள். நேர்மறை ஆற்றலை ஈர்த்து கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐகானை அழுத்துங்கள். ஏனென்றால் இந்த பயணத்தில் நாங்கள் உங்களுடன் இருப்போம். உங்களையும் உங்கள் அன்புக்குரியவர்களையும் பார்த்துக் கொள்ளுங்கள். வணக்கம். ஹரஹர மகாதேவ்.